என்னங்க பரங்கிக்காய்னாவே யாருக்குமே பிடிக்கலன்னு யோசிக்கிறீங்களா? எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷான பரங்கிக்காய் பறிச்சுட்டு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். ஸோ செட்டிநாடுல ஃபேமஸான ஸ்பெஷலான செட்டிநாடு சைவ விருந்தில் வைக்கக்கூடிய பரங்கிக்காய் பொரியல் செய்யலாம். இப்படி தோலை சீவி பொடி பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ பேன் வச்சுட்டு குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. பரங்கிக்காய் பொரியலை இந்த மாதிரி ஸ்பெஷலாக செஞ்சு பாருங்க. இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு நாலு காய்ந்த மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடிசாக வந்து கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்து பரங்கிக்காய் மட்டும் ரொம்ப பழுக்காம பார்த்துக்கோங்க.
பார்க்கலாம்.
ஏன்னா பொரியலுக்கு இந்த கண்டிஷன்ல இருந்தால் தான் ரொம்பவே ஸ்பெஷலாக பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ
சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. அப்படி பெரட்டி விட்டு எடுத்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பரங்கிக்காய் பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஃபைனலாக வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு இறக்குனீங்கன்னா அப்பப்பா சொல்லவே வேண்டாங்க.
வச்சு.
வச்சுட்டு திரும்புறதுக்குள்ள காலி பண்ணிடுவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். ஸோ அப்புறம் என்னங்க, பரங்கிக்காயே பிடிக்காதுன்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.